Metro peep viewers எல்லாருக்கும் வணக்கம். உலக புகழ்பெற்ற agasthya jeevanadi babu சாரை மீட் பண்ண வந்திருக்கோம். வார வாரம் நிறைய ப்ரெடிக்ஷன்ஸ், அதுக்கப்புறம் வந்து ராசி பலன் மிகப்பெரிய ஒரு வரவேற்பு. இந்த வாரம் என்ன மாதிரியான பலன்கள் வந்து அகஸ்தியர் ஐயா சொல்றதுக்காக காத்திருக்காங்கன்னு பார்ப்போம். நிறைய நிகழ்வுகள், அதுக்கப்புறம் மார்க்கெட்டா இருக்கட்டும், ஒரு பொருளாதார நிலையா இருக்கட்டும், அதுக்கப்புறம் நம்ம ஆன்மீகம் சம்பந்த கேள்விகளுக்கு தொடர்ந்து ஐயா வந்து தொகுத்து வந்து அது வந்து உங்களுக்கு ஒரு பயனுள்ள ஒரு தகவலாக இருக்கு. இன்னைக்கு என்ன சொல்றாரு அப்படின்னு சொல்றது கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம் metro peep நேயர்களுக்கும் பக்தி தமிழ் கோடான கோடி ரசிகர்களுக்கும். இன்னைக்கு அகஸ்தியர் என்ன சொல்றாரு
சார், நீங்க சொல்லக்கூடிய நிகழ்வுகள் வந்து மக்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு பயனா இருக்கு. அதை பார்த்துட்டு அவங்க ஃபாலோவும் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த வருகிற வாரம் எப்படி இருக்க போகுது சார்? இப்போ மனிதன் வந்து கிரகத்தை விட்டு கிரகம் போறதுக்கான பாசிபிள் உண்மையாவே இருக்குங்களா?
கண்டிப்பா வழி இருக்கு. ஆனா ஒரு பர்டிகுலர் ட்ரெஸ் இருக்கு, இத்தனை கிலோ எத்தனோ கிலோ மாட்டிக்கின்னு அவன் நடக்க வேண்டிய சூழ்நிலாம் மாறும்.
ம்
அதுல ட்ரெஸ் கோட்லாம் நிறைய மாறும். அதெல்லாம் வரப்போகுது பாருங்க.
ஆ சார், அதே மாதிரி இந்த மலை சார்ந்த இடங்கள்லாம் பிரச்சனை வரும்னு சொல்றீங்க. இப்போ திருப்பதி இந்த மாதிரி பெரிய மலைகள் இருக்கு. ஒரு பிரசித்தி பெற்ற தலத்துல ஏதாவது பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை,
தஞ்சாவூர்ல ஒரு கோயில், அதே மாதிரி இமயமலை பேக் சைடு, திருப்பதிலாம் கவலை.
அது பிரச்சனை. சரி, இப்போ வந்து இப்போ மனிதன் வந்து இங்கேருந்து மேலே போய் அடுத்த கிரகத்துக்கு போனா, இப்போ அந்த காலத்துல சித்தர்கள் தான் வந்து கூடு விட்டு கூடு பாயறது, இங்கேருந்து வேற ஒரு இடத்துக்கு போறது, இந்த மாதிரி பண்ணாங்க. ஸோ அவங்களோட எனர்ஜிக்கும் நமக்கும் என்ன வித்தியாசம்?
இப்போ வரக்கூடிய கிளவுடே தான். சித்தர்கள் அந்த காலத்தை பேசுங்கிற தன்மை, ஒரு இடத்துல இருக்காங்களா இல்லையான்னு ஆராய்ச்சி பண்ணது. இப்போ அந்த கிளவுட் மூலியமா இருக்காங்களா இல்லையா செயல்பாடுலேயே டக்கு டக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். அந்த நிலைமையெல்லாம் வரப்போகுது.
ம் ஏன்னா இப்போ அவங்க பண்ண மெத்தேடு வேற, நம்ம பண்ற மெத்தேட் வேற அப்படின்றாங்க.
காஸ்மிக்கோட எனர்ஜியோட இருந்தாங்க. இப்போ பண்ணக்கூடியது வந்து இதுவும் ஒரு எனர்ஜி தான்.
ம்
இது வந்து அந்த நம்மளோட இதுல வந்து வைஃபை மூலியமா ரெடி ஆகி போகிறது தான். அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லதான்.
இப்போ இந்த நான்கு யுகங்கள் வந்து இப்போ வந்து நிறைய பேர் வந்து வேற ஒரு டைமென்ஷன் இருக்காங்க, மீண்டும் ரீபர்த் எடுக்க போறாங்க சொல்றாங்க. அதெல்லாம் உண்மைங்களா
சக்தி யுகம், சக்தி யுகம் இருக்கு கண்டிப்பா. ரீப திரும்ப சக்தி யுகம் வர பிறக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இப்போ ஒரு காலில் தான் நிக்குது கலியுகம். நாலு காலில் இருந்தது, இப்போ ஒரே காலில் நிக்குது கலியுகம். இந்த ஒரு கலியுகத்தோட முடிவோட வழி இருக்கு. இப்பெல்லாம் நம்ம அதை ஏன் பண்ண வேணாம். வழிமுறைகள் பார்த்துன்னு வந்தா போதும். தெய்வ நம்பிக்கைகள், தெய்வ நம்பிக்கைகள் வலு பண்ணா அதுவே சக்தி யுகமா மாறும். ஒன்றையும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லுவாங்க.
சார்? அதே மாதிரி வந்து இப்போ நிறைய பேர் வந்து இப்போ ஒரு பரிகாரம் பண்ணா சரியாயிடும் அந்த மாதிரி சொல்றாங்க. பரிகாரம் பண்ணியும் சரியாகாதவங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்க?
கர்ம வினா. இந்த கர்ம வினா அதிகமாக இருக்கக்கூடிய நிலையெல்லாம் வந்து மூணு நதிக்கு ஒரு இடம். ஸோ கடல்லாம் எல்லாத்தையும் வாங்கக்கூடிய தன்மை, அதுலேயும் அந்த மூணு நதி இருக்கக்கூடிய அந்த ரேஸ் நம்ம உடம்புல பட சொல்ல பலவிதமான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்குது. அதனால மூணு நதிக்கு ஒரு இடம் கன்னியாகுமரி, ராமேஸ்வரம், அதே நேரத்தில் உங்களுக்கு இருக்கக்கூடிய அலகாபாத்தில் திரிவேணி சங்கமம், இங்கே இருக்கக்கூடிய இதில் இருக்கக்கூடிய என்ன திரிவேணி சங்கமம், நம்ம சென்னை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய புரிதங்களுக்கு சங்கமேஸ்வரர் ஆலயம், இந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் போகிறப்போ பலவிதமான மாற்றங்கள் நிறைய பேர் அமைச்சிருக்க, நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு, நல்லா இருக்கு.
சங்கமேஷ் சார். அது அதுல இருந்து சார் இப்ப பரிகாரம் பண்ணி உண்மையாவே பலிக்குமா?
இந்த பொய்யான பரிகாரம்லாம் பண்ண முடியாது. நேச்சுரா உண்மையான வழி பண்ணாங்கன்னா எல்லாமே நடக்கும்.
இப்போ அந்த காலத்துல ராமாயணம் இந்த மாதிரி காலங்கள்லாம் வந்து ஒரு போருக்கு போறது மாதிரி ஒரு பெரிய ஒரு யாகம் பண்றது இந்த மாதிரிலாம் பண்றாங்க.
அதெல்லாம் உண்மைதான்.
அதெல்லாம் எந்த அளவுக்கு பவர்ஃபுல்லா இருக்கு சார் இப்ப பண்றாங்க?
அவங்க பண்ண யாகெல்லாம் இப்ப யாரும் பண்ண முடியாது. இப்ப பண்ணக்கூடிய நிலைமையே இல்லை.
இப்போ அதே மாதிரி நிறைய பேர் ஒரு வெல் ஆஃபா பணக்காரனாவே இருக்காங்க. ஒரு ஏழை பணக்காரனாகவும் முடியல. நான் வந்து ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய விஷயங்கள் என்ன பண்ணலாம் சார்?
இப்ப இருக்க காலகட்டம் முற்றிலுமே ஏழையாகிற நிலைமையில தான் இருக்காங்க. பெரிய பணக்காரர் கூட பிசினஸ் வரலன்னா மாட்டிக்கிறாங்க, லாக் ஆயிடுறாங்க, பெரிய பணத்தை லாஸ் பண்ணிடுறாங்க.
ஆமா. ம். ஆமா
ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு வரைக்குமே இந்த ப்ராப்ளங்கள் இருக்கு, அது கூட மாறும்.
இருக்கு.
ஆனா ஏழையா இருக்கவங்களுக்கு சில வழிகள், இப்ப செய்யக்கூடிய வேலைகள், வழிமுறைகள் பக்குவமா, ரொம்ப இன்வெஸ்ட்மெண்ட் போகக்கூடாது, நிறைய பணம் போட்டு கடன் வாங்கக்கூடாது, ரொம்ப கடன் இல்லாம போகக்கூடிய நிலைமை ஒருத்தர் தப்பிச்சிக்கினாங்கன்னா அவங்களுக்கு நல்ல ஒரு பெரிய பலன்கள் காட்டுறாங்க இருக்கும்.
ம்.
வேலையில மாறி மாறி வரக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படும்.
ம்.
அதுக்கப்புறம் நிறைய நிறைய புது இன்வென்ஷன் வந்துறப்போ நிறைய வேலைகள் டிமாண்ட் ஆகும், நிறைய வேலைகள் கிடைக்க ஆரம்பிச்சிடும்.
டிமாண்ட்.
அப்போ நமக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கும்.
ஏன்னா இப்போ எல்லாருக்குமே வந்து ஒரு ஒரு சாதாரண ஸ்டேட்ல தான் அடுத்த ஸ்டேட்டஸ் போகணும்னு நினைக்கிறாங்க. சில பேர் இவன் சாதாரணமா இருந்தா இந்த மாதிரி மாந்திரிகம் பண்ணா தாந்திரிகம் பண்ணாங்க, அவர்கிட்ட ஒரு இது இருக்கு, அதனாலதான் இப்படி பவர் ஆயிட்டாரு இப்படிலாம் சொல்றாங்க. இதெல்லாம் உண்மைங்க?
அதெல்லாம் வந்து எதிர்பார்க்காத, அதாவது லட்சத்துல ஒருத்தருக்கு எதனா ஒன்று நடக்குமே தவிர எல்லாருக்கும் நடக்கிறதுக்கான வாய்ப்பு கண்டிப்பா கிடையவே கிடையாது.
ம்.
ஸோ மாந்திரிகமோ தாந்திரிகமோ அதை பத்தி இருக்கு, இல்லைன்னு சொல்லல, புரியுதாங்க? எல்லா வழியிலும் இருக்கு, எல்லா வழியிலும் பண்றாங்க. ஆனா அதை பத்தி நம்ம எதிர்பார்க்க கூடாது. ஆனா இருக்கா, இவனுக்கு செயல் இருக்கா செயல் இல்லையான்றதுதான் பார்க்கணும். அந்த இதுக்கெல்லாம் நம்ம போறதுனால பெரிய பலன் கிடைக்காது, புரியுதானே?
ம்.
அதனால எந்த ஒரு வலிமையும் வராது.
ம். கிடையாது.
ஏன்னா நான் அந்த மாதிரி அந்த இது வரைக்கும் நான் உங்களுக்கு தெரியும், நான் மாதிரி சொல்லி நான் சொல்லவே மாட்டேன்.
கண்டிப்பா இது ஆமா, எளிமையான விஷயங்கள் தான் சொல்லுவேன்
எளிமையான விஷயங்கள், மக்களுக்கு என்ன தேவைப்படுது, எந்த கோயில் போனா கரெக்டா நடக்கும், அது கரெக்டான வழி அமைச்சாவே நல்லா.
நடக்கும். சார். இப்போ பிறக்கிற ஒருத்தவங்க ஜாதக கட்டத்துல இருக்கிற பலனுக்கும் ஆஹ் ஒரு கோவில் போய் மாறும்போது ஒரு பலன் மாறுறதும் கிரகங்களால மாறுறதுக்கும் என்ன வேறுபாடு இருக்கு?
இந்த கோயில் சுத்தத்தினால உடல் சுத்தமாகும், மனசு சுத்தமாகும். அதுதான் மெயின். நல்ல ஆட்கள் சேர சொல்ல, நல்ல வழிகளா அந்த கோயிலை நல்ல பக்குவங்களா பேச சொல்ல, அதை கேட்க சொல்ல நம்மளோட ஆத்மா நல்ல நிலைக்கு எடுத்து போகும். அதனால்தான் இந்த கோயில். அதே நேரத்துல தசாபுத்திகள் மாற சொல்ல இன்னும் அந்த கோயில் பலத்தை கொடுக்க சொல்ல பலத்தை உருவாக்கி அவனோட செயல்பாடை உருவாக்கிறது நல்லா.
ஓ உருவாக்கி.
அந்த மாதிரி வர சொல்லதான் நல்லா இருக்கும்.
Super sir. Sir அதே மாதிரி இப்போ ஒரு சாதாரண மனிதன் எளிமையா வந்து ஒரு தியானம் மெடிடேஷன் பண்ணா கடவுளை பார்க்கக்கூடிய கெப்பாசிட்டி கண்டிப்பா கிடைக்கும்.
இதுல எளிமை, பணம், யார் அதெல்லாம் பிரச்சனையே கிடையாது. யாருக்குமே எல்லாருக்குமே ஒண்ணுதான்.
ஒண்ணுதான்.
தெய்வம்ன்றது ஒரே வழியா ஒரே நிலையா இருக்கக்கூடியதான் தெய்வம். ஆத்மா நிலைப்பாடு இருக்கிறது. இந்த நிலைப்பாடு இருக்கக்கூடிய ஆத்மாவை பார்க்கக்கூடிய சக்தி வேணும்னா நமக்கு ஏக்கம் கிடைக்கணும், உண்மையாவே அந்த பிறவி கிடைக்கணும். புரியுதா எனக்கு? எந்த ஒரு பொருளுக்கும் ஆசை இல்லாம வழிபாடு இல்லாம நினைக்கிறப்போ இறைவன் தன் உடல்ல வந்து ஆண்டு ஆள்கொள்வோம். இது கண்டிப்பா நடக்கும்.
ஓகே, ஏன்னா நீங்க ஒரு முறை சொல்லியிருக்கீங்க, இந்த ஆத்மா வந்து பார்க்கக்கூடிய ஒரு சூழல் வந்து என்னைக்காவது அதை பண்ணணும் அப்படின்னு நீங்க சொல்லியிருக்கீங்க. ஸோ மக்களும் வந்து அந்த ஆன்மீகம் சம்பந்தமான அந்த ச சகஸ்ராரம் சொல்றேன்னு சொல்லியிருக்கீங்க சக்கராஸ்ல.
இன்னும் நிறைய விஷயங்கள் ஆத்மா பார்க்க சரி சொல்றேன்
அது ஒரு நாள் வந்து கண்டிப்பா நம்மளுடைய metro peep நேயர்களுக்கு நீங்க சொல்லணும் சார்.
கண்டிப்பா.
மீண்டும் வந்து ஒரு நல்ல தருணத்துல சந்திப்போம். நிறைய கேள்விக்கு நிறைவான பதில் கொடுத்துருக்கீங்க சார். வணக்கம்.
வணக்கம். வணக்கம். மற்ற நேயர்களுக்கும் பக்தி தமிழ் நேயர்களுக்கும் கொடி ரசிகர்களுக்கும் இன்னும் நிறைய இருக்காங்க சொல்வார். வணக்கம்.